ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டும்தான் காரணம். எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் இருக்கிறேன், மனம் தளராதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே. உனது கை ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும், ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம். உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும். ஏன் நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உனது துயரங்களை போக்க நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை. அன்பு மட்டுமே போதும். நான் இருக்கிறேன், கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம். நீ பக்தி செய்வாய் ஆனால் எனது அருகே நீ வருவாய். நீ தொண்டு செய்வாய் ஆனால் நான் உன்னருகே வருவேன். உன் வாழ்வை பிறர் வாழ்வுடன் ஒப்பிடாவிட்டால் மகிழ்ச்சியுடன் வாழ்வை அனுபவிக்கலாம். தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது. எதிரிகள் தாக்கி தாக்கி தங்கள் வலுவை இழக்கட்டும். நீங்கள் தாங்கி தாங்கி வலுவை பெற்றுக் கொள்ளுங்கள். நாம் உலகில் பார்க்க விரும்பும் மாற்றம் முதலில் நம்மிடம் நிகழ வேண்டும். உன்னை நீயே வீண் என நினைத்தால் விடியலே கிடையாது. நீயே உலகிற்கு தூண் என நினைத்தால் உன் வாழ்வில் இருளே கிடையாது. தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவன் தோற்றதில்லை, தயங்கியவன் வென்றதில்லை. வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று கடவுளை வேண்டுவதை விட வறுமையை கொடுத்தாலும் அதனை தாங்கும் சக்தியையும் சமாளிக்கக்கூடிய திறனையும் கொடு என்று வேண்டுவதே சிறந்தது. நாம் இல்லாத ஒரு இடத்தில் கூட நமக்கு மரியாதை கிடைக்குமானால் அதுவே நாம் வாழ்ந்ததின் அடையாளம். அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம், குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும்.
ஒரு தவறு நடந்தால் பிழைகளை உங்களில் இருந்து தேடுங்கள், மற்றவர்களில் இருந்து தேடாதீர்கள். ஒரு நொடி துணிந்தால் இறந்து விடலாம். ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் நாம் ஜெயித்து விடலாம். நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை செய்து கொள்வதற்கான ஆற்றலும் நம்மிடம் உள்ளது. ஒவ்வொரு அநீதியையும் கண்டு ஆத்திரத்தில் அதிர்ந்து போவாயானால் நீ எனது தோழன். சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும், அது உண்மை. அதற்காக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். உலகத்தில் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும், சாகும் வரை அல்ல, நம்மை வெறுத்தவர்கள் வாழ்த்தும் வரை. வாழ்க்கையில் தட்டிவிட்டவர்களையும் தட்டி கொடுத்தவர்களையும் மறவாதே. வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம், எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம். கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்காதீர்கள். அது கடுகளவும் கை கொடுப்பதில்லை. அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி. ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்பவன் மூடன். ஒரு தவறுமே செய்யாதவன் மரக்கட்டை. தன்னை அறியாமல் தவறு செய்து தன்னை அறிந்து திருத்திக் கொள்பவனே மனிதன். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதுமே மண்டியிடுவது இல்லை. நாம் அனைவருக்கும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளன. பணம் மட்டும் இருந்துவிட்டால் அங்கே முட்டாள்களும் புத்திசாலியாக போற்றப்படுவர். கோழையும் வீரன் என பட்டம் பெறுவான். ஆன்மீகம் என்பது நெற்றியில் விபூதி அணிந்து கொண்டும் என் நேரமும் இறைவனின் நாமத்தை உச்சரித்து கொண்டும் பலர் பார்க்கும்படி கோயிலுக்கு நன்கொடை செய்வதும் அடுத்தவருக்கு பலர் முன்னிலையில் உதவி செய்வது மட்டுமல்ல. மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் அடுத்தவருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் மனசாட்சிக்கு பயந்து வாழ்வது ஒரு வகை ஆன்மீகம்.
அடுத்ததாக பல மணி நேரம் வேறு பல சிந்தனையுடன் பூஜை செய்யாமல் இறைவனை ஒரு நிமிடம் வணங்கினாலும் எந்தவித சிந்தனையும் இன்றி ஆத்மார்த்தமாக வணங்கி, எனக்கு உன்னை தவிர வேறு யாரும் தெரியாது, உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது, அனைத்தும் நீயாக இருக்கிறாய், இந்த உடலை நீயே வழி நடத்தி செல் என இறைவனிடம் சரணடைந்து விட்டு நமது கடமைகளை மிக சரியானதாக செய்வது ஒரு வகை ஆன்மீக வாழ்க்கை. நான் தினமும் 4 முறை குளிக்கிறேன், 6 முறை சுவாமி கும்பிடுகிறேன், ஆனால் இறைவன் என்னை கண் திறந்து பார்க்க மாட்டேன் என்கிறார் என்றெல்லாம் நிறைய பேர் குறைப்பட்டு கொள்கின்றனர். ஆனால் நமக்கு ஏற்படும் நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் நாமே பொறுப்பு. அனைவரிடமும் அன்பாக பேசுதல், அனைவருக்கும் நன்மை செய்தல், அனைவரையும் மரியாதையுடன் நடத்துதல், எதற்குமே ஆசைப்படாமல் இருத்தல். நமது வலது கையில் செயல் திறமை உள்ளது, அதை மிக சரியாக செய்து உண்மையாக வாழ்ந்தால் இடது கையில் வெற்றி தானாகவே வந்து சேரும். இது ஒரு வகை ஆன்மீக வாழ்க்கை. இறைவனுக்கு நீங்கள் பிரசாதம் செய்து படையலிட்டு மிக பிரம்மாண்டமான பூஜை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. அதை அவன் விரும்புவதும் இல்லை. அவன் விரும்புவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அதுதான் உண்மையான பக்தி. இறைவனுக்கு நம் உள்ளத்தில் ஒரு சிறு ஓரத்தில் உண்மையான பக்தியை வைத்து சதா சர்வ காலமும் அவனை நினைத்து எந்த செயல் செய்தாலும் அது அவனால் தான் செய்யப்படுகிறது என்ற நினைப்புடன் செய்து அந்த செயலின் பலனை அவனுக்கு சமர்ப்பணம் செய்து வாழ்ந்து வந்தால் அதுவே உச்சகட்ட ஆன்மீகம். கடவுள் அனைத்திலும் இல்லை, ஆனால் அனைத்துமே கடவுளாக இருக்கிறார் என்ற பழமொழி ஒன்று உண்டு. இதன் அடிப்படையில் இந்த உலக உயிர்களுக்கு உங்களால் இயன்ற உதவி செய்து அதற்கான பலனை எதிர்பார்க்காமல் வாழ்ந்து வந்தால் மிக சரியான பாதையில் இறைவனை நீங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்து தோன்றாத வரை உன்னை யாராலும் வெற்றி பெற வைக்க முடியாது. கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, பெறுபவருக்கு அது பெரிது. எடுப்பது சிறிது என்று திருடாதே, இழந்தவருக்கு அது பெரிது. உங்களால் எது முடியாது, உங்களுக்கு எது தெரியவில்லை என்று யார் சொன்னாலும் அதை விரைவில் கற்றுக்கொண்டு முடித்து காட்ட வெறித்தனமாய் முயற்சி செய்யுங்கள். நீ ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. நீ துணிவுள்ளவனாக இருந்தால் அச்சம் வராது. ஒருவனை மனிதனாக ஆக்குபவை உதவிகளும் வசதிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும் ஆகும்.
சுற்றி இருப்பவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள், கற்றுக்கொள். தீர்மானிப்பது உன் சுயமாக இருக்கட்டும். பேசும் முன்னால் கவனமாக கேள். எழுதும் முன்னால் நீ யோசிக்க தவறாதே. செலவழிக்கும் முன்னால் நீ சம்பாதிக்க பார். பிறரை விமர்சிக்கும் முன்னால் உன்னை எண்ணிப்பார். நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில் பணம் இல்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. எதற்கும் பயப்படாதே, தயங்காதே. இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறு. சோதனைகள் விலகும், பாதை தெளிவாகும். நோக்கத்தை அடைந்தே தீருவாய். அதை யாராலும் தடுக்க முடியாது. யாருடைய இதயங்கள் எனக்காக திறந்திருக்கிறதோ அந்த இதய கோவில்களில் நான் இறைவனாக குடியிருப்பேன். மருத்துவம் சாதிக்க முடியாததை நம்பிக்கையும் பிரார்த்தனையும் சாதித்துவிடும். நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. ஜெய் சாய்ராம்.